ஹாய் மக்களே! தமிழக வரலாற்றிலேயே இந்த மாரி ஒரு பேட்டிய நீங்க பார்த்திருப்பீங்களா அப்படின்னா, கண்டிப்பா பார்த்திருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா, ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பேட்டி, இன்டர்வியூ அப்படின்னா எப்படி இருக்கும்னா, அந்த சேர்பர்சன் அதாவது அந்த சீட்ல உட்காரக்கூடிய கெஸ்ட் அது வந்து யாரா வேணா இருக்கலாம். துப்புரவு பணியாளரா இருக்கலாம், தூய்மை பணியாளராக இருக்கலாம், இல்ல ஒரு நர்ஸா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், டீச்சர்ஸா இருக்கலாம், இல்ல செலிபிரிட்டீஸ், சினிமா ஆர்டிஸ்ட்டா இருக்கலாம், அரசியல் தலைவர்களா இருக்கலாம், நிர்வாகிகளா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். அவங்க வந்து அன்னைக்கு நம்மளுடைய கெஸ்ட். அவங்கள வந்து யாராக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஹானர் பண்ணி அவங்கள வந்து ஒரு நமக்கு ஈக்குவலான, அதாவது அவங்களும் நம்மளும் ஈக்குவலான, நமக்கு ஈக்குவலான இல்ல, ரெண்டு பேரும் ஈக்குவலான ஒரு இதுல பொசிஷன் அமைஞ்சு பேட்டி எடுக்கிறோம். அதுதான் வந்து அந்த 1 to 1 பேட்டியினுடைய விஷயம். ஓகேவா? நம்ம கேட்கிற கேள்விக்கு நம்ம கண்ணை பார்த்து அவங்க பதில் சொல்லணும். இதுதான் வந்து பார்க்குற மக்கள் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஆனா சமீபத்துல பேட்டிகள்லாம் எப்படி இருக்குன்னா, பேட்டிகளை முன்னாடியே வந்து கேள்விகளை வந்து அந்த யாரு பேட்டி எடுக்கிறாங்களோ அவங்க எழுதி கொடுத்துடணும். கொடுத்ததுக்கு இவங்க பதிலை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க. பதிலையும் வந்து இவங்க முன்னாடி சொன்னாங்க, இப்படி பேசுவோம், இதை தாண்டி எக்ஸ்ட்ரா கேள்வியெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு பதில் வருது அப்படின்னா அதுல இருந்து 4 கேள்விகள் எழும் இல்லையா? அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி பலவந்தமாக பல பேட்டிகள் இப்ப சமூகத்துல நடக்குது. நீங்களும் பார்த்திருப்பீங்க பல சேனல்ஸ்ல, டாப்ல இருக்கக்கூடிய சேனல்ஸ்ல நடக்கும் இல்லையா? அதெல்லாம் அரசியல சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி தேசிய ஊடகங்கள் தான் அதுக்கு ஆரம்பமே அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்ப தமிழக ஊடகங்கள்ல கூட பல ஊடகங்கள் பிரதான மெயின் சேனல்ஸ்ல கூட அதெல்லாம் நடக்குது. சரி, இப்ப இந்த விஷயம் என்னன்னா, NDTV அதனுடைய தமிழ்நாடு சம்மிட் வந்து சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறத முன்னிட்டு தமிழ்நாட்டுல ஒரு NDTV Tamil Nadu summit நடைபெற்றது. ஒரு கான்க்ளேவ் மாதிரி அது நடைபெற்றது. அரசியல் தலைவர்கள் வந்து அதுல கலந்துக்கிட்டு அவங்க மீதான விமர்சனங்களுக்கு கேள்வி பதில் அப்படி வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. நல்ல ஆரோக்கியமான ஒரு விவாதமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, அதாவது நீங்க வந்து தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றை கரைச்சு குடிக்க வேணாம். சமீபத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர கண்காணிச்சு அதற்கான உங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சிருந்தாவே இன்னைக்கு களத்துல வந்து எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான். ஏன்னா எல்லாருமே நம்மளுடைய கருத்துக்களை சமூக வலைதளத்துல பதிவு பண்றோம் இல்லையா? சோ அப்படி ஒரு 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 சோசியல் மீடியா பர்சனா இருந்தா கூட எல்லா விஷயத்துக்கும் கருத்து சொல்லியிருப்பாங்க. ஆனா புதுசா வந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் எந்த விஷயத்துக்கும் கருத்தை வந்து ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ், அட்லீஸ்ட் ஒரு 48 ஹவர்ஸ் கருத்து கழிச்சுதான் வந்து கருத்தை பதிவு பண்ணுவார். அதுவும் வந்து திமுகவா இருந்தா ஸ்ட்ராங்கா இறங்கி அடிப்பார். இதே பாஜகவாக இருந்தால் அவர்கள் அப்படி செய்திருக்க கூடாது அப்படின்னு, அவர்கள் அப்படி இனி செய்ய மாட்டார்கள் என நம்புகிறேன், உளமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்லாம் வந்து அவர் வந்து பேசுவாரு. நம்மளை வந்து கண்ணாபின்னான்னு திட்டுவாங்க. இருந்தாலும் நம்ம கருத்தை நம்ம பதிவு பண்றோம். நமக்கு வந்து யாரை பார்த்தும் பயம் இல்லை. அதனால நம்ம என்ன வேணா பேசுவோம். நம்ம மனசுக்குள்ள மனசாட்சிப்படி தோணக்கூடிய கருத்துக்களை உடனடியா எடுத்து வைப்போம் இல்லையா? அதை வந்து நான் ஒர்க் பண்ற யூடியூப் சேனல்ஸ்லயோ, யூடியூப் சேனல்ஸ்ல வந்து என்னுடைய கருத்தா வைக்கலாம், இல்ல நான் கேள்விகளா வைப்பேன், இல்ல சமூக வலைதளத்துல நான் போஸ்டா போடுவேன், என்ன வேணா பண்ணுவேன். ஆனா அப்படி ஒரு துணிச்சல் கூட இல்லாத ஒரு நபர் வந்து ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நான் தான் முதன்மையான சக்தி, நான் தான் முதன்மை சக்தி, அதனாலதான் என்ன வந்து மாநிலத்துல ஆளக்கூடிய திமுக அப்படிங்கிற கட்சி வந்து நசுக்குறாங்க, பிழியிறாங்கன்னெல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த தலைவர் வந்து ஒரு அதாவது அரசியலுக்கு வரக்கூடிய இல்ல ஒரு திரைத்துறையில அதாவது மேடையை நோக்கி இந்த மேடையில ஏறணும், அந்த மேடையில நான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஓடக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு மேடை கிடைச்சா அதை வந்து இலகுவா விட்டுட மாட்டாங்க இல்லையா? ஆனா கிடைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் விட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறது யாரு அப்படின்னா அந்த புதிய கட்சியினுடைய தலைவர் தான். அவர் வந்து இப்படி ஒரு NDTV India முழுக்க பேசுபொருளாகக்கூடிய ஒரு NDTVனுடைய ஒரு கான்க்ளேவ் நடக்குது. அதுல சிஎம், எக்ஸ்-சிஎம்ல இருந்து எல்லா அரசியல் கட்சி முக்கிய தலைவர்கள்லாம் வராங்க. காரசாரமான ஒரு, அதாவது சிஎம்ட்ட ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க, அவர் வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கு எக்ஸ்-சிஎம்ட்ட போய் ஒரு கேள்வி கேட்கறாங்க. இப்படி ஒரு ஆரோக்கியமான விவாதம் நடக்குது. தமிழ்நாட்டு மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகள் மீது உங்களுக்கு வந்து நீ மக்களுக்காக நான் வந்து நிக்கிறேன், என்னுடைய 33 வருட சினிமா பயணத்தை தூக்கி போட்டுட்டு வரேன் நானு, அப்படி அதாவது திடீர்னு நான் வந்து அரசியலுக்கு வரல, நான் வந்து நீண்ட காலமாகவே அரசியலுக்கு வரணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், குறிப்பா கொரோனா காலத்துல இருந்து நான் அரசியலுக்கு வரணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, கொரோனா காலத்துக்கு பிறகு விஜய் அவர்களுடைய படம் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு 3-4 படங்கள் வந்திருக்குமா, இல்ல அட்லீஸ்ட் ஒரு 3 படமா வந்திருக்குமா? ரசிகர்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும். கொரோனா காலத்துல இருந்து அரசியலுக்கு திடீர்னு குதிக்கணும்னு நீங்க திட்டம் தீட்டிக் கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுடைய அப்பா வந்து ஒரு அரசியல் டைரக்டர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்திருக்காரு விஜய் அவர்கள் இந்த NDTV பேட்டியில. ஸோ வந்து அப்ப அந்த அரசியல் டைரக்டர் கூடவே வளர்ந்தேன் நான், அதனால எனக்கு அரசியல் வந்து ஆரம்பத்துல இருந்தே ஆர்வம் இருக்குன்னு சொல்லக்கூடிய விஜய் எந்த மாதிரியான காட்சிகள்ல நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது ரசிகர்களாகிய உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் குறிப்பா கொரோனா காலத்துக்கு பிறகு வந்த சமீபத்துல வெளியான, சமீபத்துலன்னா நான் லாஸ்டா தாங்க பார்த்தேன், பார்த்த அந்த இது டபுள் ஆக்டிங்ல ஒரு படம் பண்ணியிருந்தாரு. எந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் அவர் நடிச்சிருந்தாரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. சமீபத்துல வந்த ஒரு 4-5 படங்கள்ல அவருடைய கேரக்டர்ஸ், அவர் பண்ண ரோல், அவர் பண்ண விஷயங்கள்லாம் எல்லாருமே பார்த்திருப்பாங்க இல்லையா? அப்போ நான் வந்து கொரோனால இருந்தே நான் அரசியல்ல குதிக்கணும்னு திட்டமிட்டு இருக்கேன், மக்களுடைய நலன்தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் எம்ஜிஆர் போன்ற படங்கள்ல, எம்ஜிஆர் அவர்கள் சூஸ் பண்ண அந்த கேரக்டர் மாதிரியான படங்கள்ல தானே நடிச்சிருக்கணும் நீங்க. எம்ஜிஆர் என்னுடைய ரோல் மாடல், ஜெயலலிதா அம்மா என்னுடைய ரோல் மாடல், கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னுடைய ரோல் மாடல், எல்லாருமே என்னுடைய ரோல் மாடல் அப்படின்றீங்களே, அவங்களுடைய அரசியல் கலைஞர் ரோல் மாடல்னு சொல்றீங்களே, சரி, நம்ம பேசினா நிறைய போயிடும், நீங்க பார்க்க மாட்டீங்களா? ஒரு குறிப்பிட்ட டியூரேஷன் தான் நீங்க பாக்குறீங்க, அதனால தொடர்ச்சியா நம்ம பேசுவோம். இன்றிலிருந்து சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரணும்னு திட்டமிட்ட பிறகு அவருடைய கதைக்களத்தை எப்படி சூஸ் பண்ணிருக்கணும்? மக்களுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்றவர், மக்கள் நலன் சார்ந்த, அதாவது சினிமா அப்படிங்கிறது அது ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க, நல்ல ஆரோக்கியமான விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கும், அதுல நடக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கும். நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்கு. ஆனா அது புற்றீசல் போல, ஒரு புற்றுநோய் கேன்சர் செல் போல போய் ரீச் ஆயிடும் எல்லாத்தையுமே. அப்போ நல்ல கருத்துக்களை திணிக்கிற படத்துல தானே நீங்க அட்லீஸ்ட் அரசியலுக்கு வரேன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமாவது நடிச்சிருக்கணும். ஆனா நீங்க நடிச்ச படம் எல்லாம் எப்படிப்பட்ட, பின்னாடி இருந்ததை விட இப்பதான் வந்து ரொம்ப அந்த கேரக்டர்லாம் வந்து ரொம்ப இதுவா இருந்துச்சு. அப்போ உங்களுடைய கருத்துக்கள்ல எது உண்மை எது பொய்ன்னு எப்படி எடுத்துக்கிறது, இல்ல மொத்தமாவே எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்களே சொல்லலாம். இன்னொன்னு, சிஎம் விட நீங்க பெரியவரா, எக்ஸ்சிஎம் விட நீங்க பெரியவரா? ஆட்சியில இருக்கிறவங்க, முன்னாடி ஆட்சியில இருந்தவங்க, 70 வருடம் 100 வருடம் பாரம்பரியம் மிக்க கட்சிகள், கட்சியினுடைய தற்போதைய தலைவர்களே போய் அங்க வந்து பேசுறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க. இன்னும் 3 மாசத்துல தேர்தல் வர இருக்கு. மக்களை போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு மீடியால உட்காந்து உங்களை நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கு துணிச்சலா பதில் சொல்ல துணிவில்லாத நீங்க சிஎம் ஆகி மத்திய அரசை எதிர்த்து அங்க யார் வேணா இருக்கட்டும், மாநில சுயாட்சியை காப்பாத்துவீங்கன்னு என்ன நிச்சயம்? என்ன பேசிடுவீங்க? செலக்டிவான ட்வீட்டை நான் வந்து பேச மாட்டேன், ஒரு வரி தான் பதில் வரும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. நான் பேச வேண்டிய நேரத்துல பேசுவேன், பேட்டி கொடுக்க வேண்டிய நேரத்துல நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பையும் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் என்னன்னா, NDTV பேட்டிக்கு அணுகியிருக்காங்க, அழைச்சிருக்காங்க, அந்த கான்க்ளேவுக்கு வரல. அப்புறமா ஃபோன் வந்துச்சு, நீங்க வீட்டுக்கு வாங்க நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்துச்சு, நாங்க போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டி கூட கேள்விகள் கேட்கப்பட்டது, பதில் சொல்லப்பட்டது. ஆனா அது வீடியோவாக பதிவு செய்யப்படல, ஆடியோ மட்டும் தான் நாங்க ரெக்கார்ட் பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. இது நமக்கு தெரியல. ஏன்னா இது வந்து ஒரு 90% உறுதின்னு நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் கிட்ட நாங்க என்ன பேசணும், நாங்க விஜய் கிட்ட இதுதான் பேசணும், நாங்க இந்த கேள்வி கேட்டோம், இந்த பதில் வந்துச்சு அப்படின்னு. அதாவது இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, நான் உட்பட நீங்க உட்பட நம்மளாம் வந்து இன்ஸ்டாகிராம்ல நம்ம கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருப்போம், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நம்ம போற இடங்கள், நம்ம பர்ச்சேஸ் பண்றது எல்லாமே சொல்லிட்டு இருப்போம் இல்லையா? இந்த மாதிரி தான் வந்து கடைசியில என்டிடிவியை கொண்டு வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர் மாதிரி ஒரு நாங்க போய் விஜயை பார்த்தோம், அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப எளிமையா எங்களோட பேசினாரு, நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் அப்படின்லாம் வந்து ஒரு NDTV ரிப்போர்ட்டரை வந்து விஜய் வந்து பேச விட்டுருக்காரு. நாங்கள் இந்த கேள்விகளை கேட்டோம், இந்த பதில அவர் சொன்னாங்கன்னு அவங்க ஒரு வீடியோ மாதிரி 14 நிமிஷத்துக்கு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, அப்போ வீடியோ எடுக்க பெர்மிஷன் கொடுக்கலையா, அப்போ வர தகவல் உண்மைதானா உறுதிதானா அப்படிங்கிறது 90% நம்ம எடுத்துக்கலாம். ஆனா வந்து இன்னொரு 10% வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு ப்ரமோ மாதிரி கூட வெளியிட்டுட்டு ஃபுல் வீடியோ கூட அவங்க அப்புறம் வெளியிடலாம். என்னன்னு நமக்கு தெரியல. நமக்கு வந்த தகவல் வந்து வீடியோ எடுக்க அனுமதிக்கப்படலை அப்படின்னு சொல்லி.
எந்த அரசியல் கட்சி தலைவரும் இந்த மாதிரி வாய்ப்பில்லை ராஜா அப்படின்வாங்களா, அந்த மாதிரி இது என்ன ஒரு மனநிலை? ஒரு மீடியாவை பார்த்து உங்க மீது நிறை இருக்கட்டும், குறை இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டுமே, கேட்கிறவங்க கேள்வி கேட்கறாங்க. துணிச்சலா உண்மையை நீங்க சொல்லிட்டு போக வேண்டியதானே. அப்ப உங்க உண்மை உங்ககிட்ட இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? நான் வந்து திடீர்னு அரசியலுக்கு வரல, என் நீண்ட கால திட்டம் இது அப்படின்னா உங்க திட்டமிடல் ஏன் இவ்வளவு மோசமா இருந்துச்சு? அப்ப நீங்க ஜனநாயகன் படத்துக்கு அந்த பேட்டியில நாங்க வந்து ஜனநாயகன் படத்தை பத்தி கேள்வி கேட்டோம். அவர் வந்து எனக்கு வருத்தமா இருக்கு, அந்த ப்ரொடியூசர் பணம் முதலீடு பண்ண அந்த ப்ரொடியூசரை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அந்த படம் வெளிவருவதில் சிக்கல் இருக்கு, எனக்கு முன்னாடியே தெரியும் நான் அரசியலுக்கு வருவதால நான் என்னுடைய சினிமா வாழ்க்கை பாதிக்கப்படலாம், என்னுடைய படங்கள் பாதிக்கப்படலாம்னு தெரியுதுல. அப்ப நீங்க ஏன் கேவிஎன் நிறுவனத்திட்ட வந்து இப்ப கூட டவுட் எனக்கு இருக்கு, பட் எனக்கு தெரியல, கேவிஎன் நிறுவனம் அப்படின்னு ஒரு தயாரிப்பு நிறுவனம் பல நூறு கோடிகளை இறக்கி அந்த படத்தை தயாரிச்சிருக்கு. அதுல விஜய் அவர்களும் ஒன் ஆஃப் the part அப்படின்றாங்க. ஏன் வந்து இன்னொரு நிறுவனத்தை தெரிஞ்சே கொண்டு போய் இப்படி சிக்கல்ல மாட்டி விட்டீங்க? முழு பணத்தையும் நீங்களே இன்வெஸ்ட் பண்ணி அந்த படம் உங்களுடைய கடைசி படம், நான் அரசியல் கொள்கை பேச போறேன் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க அதுல பேசிருக்கீங்களா நமக்கு தெரியல. சாட்டை எடுத்து அடிச்சீங்க அரசியல்வாதிய லாஸ்ட் ப்ரமோல, அதை தவிர என்னன்னு தெரியல நமக்கு. சோ அதனால தெரியும்ல உங்களுக்கு சிக்கல் வரும், ஒரு ப்ரொடியூசர் பாதிக்கப்படுவாருன்னு தெரியும்ல. இதுக்கு முன்னாடியே உங்க படங்கள் வந்து பல படங்கள் லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போது நல்லா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அப்படின்னா நீங்களே முழு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நீங்க அந்த படத்தை எடுத்திருக்கலாம்ல. உங்களுடைய கடைசி படம், உங்களுடைய சினிமா துறையில கடைசி படம் அவ்வளவு எவ்வளவு முக்கியமானது உங்களுக்கு, எங்களுக்கு இல்ல, அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு இருக்கலாம். ஏன் இன்னொரு ப்ரொடியூசரை வாண்டடா போய் மாட்டை வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப கூட விஜய் அவர்கள் நினைச்சா துணிச்சலா முடிவெடுக்கலாம். என்ன, அந்த ப்ரொடியூசர் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணாரோ திருப்பி கொடுக்கலாம், அல்லது துணிச்சலாக யூடியூப்ல அந்த படத்தை வெளியிடலாம். நீங்க என் படத்துக்கு வந்து தடை போடலாம், ஆனா நான் எடுத்த என்னுடைய அரசியல் கொள்கை கோட்பாடை நான் என் கடைசி படத்துல எடுத்திருக்கேன், அதை நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி ரீச் பண்றது எனக்கு தெரியும். யூடியூப்ல வெளியிட்டா பாஞ்சடிச்சுட்டு பார்க்க போறாங்க. ஏன் வெளியிடல? உங்களுக்கு டிக்கெட்டு விற்கிற காசு முக்கியம், பாப்கார்ன் விற்கிற காசு முக்கியம், கமிஷன் முக்கியம், தேட்டர்ல இருந்து வரக்கூடிய லாபம் முக்கியம், நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறதுக்கு டபுள் மடங்கு காசு வேணும், இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்ப உங்க ரசிகர்களை உங்க தொண்டர்களை வச்சு கடைசி படத்துல பணம் அல்ல முடிவு பண்ணிருக்கீங்க. அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் மறைந்த கேப்டன் அவர்களுடைய டயலாகை எடுத்து என்னையா காசு போனோம்னு பேசுறதுக்கு தகுதி இருக்கா விஜய் அவர்களுக்கு? நம்ம வந்து நம்மளை வந்து எங்க போய் பேசினாலும் பேட்டிகள்லையும் சரி, கமெண்ட்ஸ்ல வந்து நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள்லையும் சரி, விமர்சனங்களையும் சரி திட்டிட்டு போறாங்க. நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. என்கிட்ட உண்மை இருக்கு, என் மனசாட்சி என்ன சொல்லுதோ நான் அதை பேசுறேன். அப்படிதான் இந்த விஷயத்த வந்து வீடியோ நான் பேசியிருக்கேன். இனி தொடர்ந்து பேசுவேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து சமீபமாக வரக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு பேட்டிகள்லயும் நான் போய் கேட்கக்கூடிய கேள்விகள்ல வந்து நான் வந்து விஜய் அட்டாக் பண்றேன் அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த அளவுக்குலாம் NDTV அங்க நான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். நான் ஏதோ யூடியூப் சேனல்ஸ்ல ஒரு நெறியாளரா போய் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் என்னோடது. ஆனா நான் கேள்வி ஏன் நான் தொடர்ச்சியா வந்து கேட்கிறேன் பேசுறேன் அப்படின்னா, உங்களை நம்பி ஒரு பெரிய யங்ஸ்டர், அதாவது ஒரு யாரா இருந்தாலும் ஓட்டு ஓட்டு தான். அவங்களுடைய ஆசை கனவோட ஒருத்தவங்க ஓட்டு போடுறாங்கன்றதான். ஆனா ஒரு பெரிவாரியான யங்ஸ்டர்ஸ் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. உங்களுடைய ஃபேன்ஸ், உங்களுடைய நிர்வாகிகளா அவங்க இருக்காங்க, தொண்டர்களா இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து இன்னும் இப்பதான் வந்து அவங்களோட ஃபியூச்சருக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. ஃபியூச்சரை நோக்கிய கோலோட உங்களுக்கு வந்து ஓட்டு போடுவோம்னு நிக்கிறாங்க. அப்ப அவங்கள நீங்க எவ்வளவு ஏமாத்துறீங்க அப்படிங்கிறத நான் சொல்றேன். பாக்குறவங்க பாக்கட்டும், புரியறவங்களுக்கு புரியட்டும், போற ரீச் ஆகிறவங்களுக்கு ரீச் ஆகட்டும். இல்ல அவங்களுடைய விமர்சனங்களை நான் வந்து அவங்களுடைய விமர்சனங்கள் உண்மையானதாக இருந்தா நான் எடுத்துப்பேன். அது எனக்கு வந்து அதுல கவலையோ இதுவோ எதுவுமே கிடையாது. NDTV அப்படிங்கிற ஒரு டிவிக்கு வந்து விஜய் அவர்கள் ஒன்லி ஆடியோவோட பேட்டி கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அதை பத்தி தான் நான் பேசுறேன். ஆரோக்கியமான விவாதத்துக்கு கலந்து கொண்டு நெஞ்சுரத்தோடு துணிச்சலா பேட்டி கொடுக்க தயாரா இல்லை அவர் அப்படிங்கிறத நான் இதன் மூலியமா புரிஞ்சுக்கிறேன். என்னுடைய கருத்தை நான் அதை வந்து வைக்கிறேன். இந்த விஜய் அவர்கள் தான் வந்து சிஎம் ஆகி தமிழ்நாட்டை வந்து காப்பாத்த போறாராம், மத்திய அரசோட ஃபைட் பண்ண போறாராம். ஜனநாயகன் அப்படிங்கிற படத்தை வந்து யாரு முடக்குனாங்களாம் தெரியல, சென்சார் போர்டு யார்கிட்ட இருக்குன்னு மக்களுக்கு, விஜய் அவர்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், விஜய் கட்சியை சேர்ந்தவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா சென்சார் போர்டு யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சோ அதோட முடங்கி போன விஜய் அவர்கள், ஒரு சிபிஐ விசாரணையோட மௌனம் காக்கக்கூடிய விஜய் அவர்கள், பாஜகன்னு எங்கேயும் பேசாத விஜய் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை தூக்கி காப்பாத்த போறாரு அப்படிங்கிறது நான் அவங்க ஃபேன்ஸ் கையிலே விட்டுறேன். தொடர்ச்சியாக இனி நம்மளுடைய இந்த என்னுடைய இந்த முக பக்கத்துல நான் பேச போறேன். ஏன்னா ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் நான் போய் பேட்டி எடுக்கிற இடத்துல எல்லாம் கமெண்ட்ஸ் பண்றீங்க. அப்புறம் அங்க அந்த சேனல்ல வந்து அம்மா நீங்க கேள்விகளை கொஞ்சம் சாஃப்ட் பண்ணுங்கம்மா அப்படின்லாம் பேசுறாங்க. அவங்க தானே பேச முடியும், என் பக்கத்துல நான் தானே பேச முடியும். அதனால நான் தான் பேசுவேன். இனி இங்க நான் பேசுறேன். உங்களுடைய பதில்களை கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. தொடர்ச்சியாக பேசுவோம். இந்த பேட்டியை பத்தியே நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் நம்ம மெதுவா ஒவ்வொன்னா பேசுவோம். ஆடியோவா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இப்படி போய் வந்து பேட்டி எடுக்கணுமா அப்படின்னா அவங்களுக்கு தேவை. அதாவது அந்த பேட்டியில அந்த அம்மா வந்து அந்த விளாக்ல, அந்த விளாக்ல அந்த அம்மா சொல்றாங்க, தமிழ் சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களை நான் சந்திச்சேன் அப்படின்னு. சூப்பர் ஸ்டார் இன்னும் சூப்பர் ஸ்டார், அவருக்கு எவ்வளவு வயதானாலும் சூப்பர் ஸ்டாராக ஜொலித்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லலாம்? இன்னொன்னு, ஏன் தமிழ் ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்காம NDTV வர சொல்லி பேட்டி கொடுத்திருக்காருன்னு என்னுடைய பார்வை என்னன்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு தமிழ்நாட்டுல என்ன நடந்துச்சு, அவர் கட்சின்னு அந்த ஒரு லெட்டர் பேட்ல ஒரு அறிக்கை கொடுத்தாரு இல்லையா, தமிழக வெற்றி கழகம்னு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட, முதல் அறிக்கை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட வந்துச்சு, பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது நான் பேட்டி எடுத்திருந்த முதல் பேட்டியா சம்பந்தப்பட்ட ஒரு அரசியல் விமர்சகர்கிட்ட அந்த பேட்டி கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அப்புறமா. ஏன்னா அறிக்கை வந்த உடனே ஒரு பேட்டி எடுத்தேன் நான். ஸோ அந்த முதல் அறிக்கை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட கட்சி பேரை அறிவிச்சாரு விஜய் அவர்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவருடைய மௌனத்துக்கு என்ன காரணம்னு தொடர்ச்சியாக தமிழ் ஊடகங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சோ அவங்களுடைய கேள்விகள் எப்படி இருக்கும்னு விஜய் அவர்களுக்கும் அவர் கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் நல்லா தெரியும். அதனால தமிழ் ஊடகங்களை புறக்கணிச்சுட்டு ஒரு நேஷனல் சேனலுக்கு, ஒரு ஆங்கில ஹிந்தி சேனல், ஆங்கில சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அப்போ தமிழ்நாட்டுல நீங்க வந்து வந்து வாழுவீங்க, நடிப்பீங்க, தமிழ் ரசிகர்கள் அவங்ககிட்ட இப்போ ஒரு 150 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, 40,000 ரூபா வரைக்கும் முன்னாடி ரோல உட்காரதுக்கு சீட்டை டிக்கெட்டை வித்து சம்பாரிச்சு இப்போ பல ஆயிரம் கோடிக்கு சொத்து சேர்த்து வாழ்வீங்க, லக்ஸரியா வாழுவீங்க, தனி விமானத்துல போற மாதிரி. ஆனா வந்து தமிழ்ல பேட்டி கொடுக்க மாட்டீங்க, தமிழ் ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்க மாட்டீங்க. அப்ப இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, தமிழ் ஊடகங்கள் ஒரு வாரத்துக்கு தமிழ் ஊடகங்கள் விஜய் அவர்களை பத்தியோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தை பத்தியோ பேசாம, அதாவது எந்த கட்சியா வேணா யாரை வேணா வச்சுக்கோங்களேன், எந்த கட்சியா வேணா வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு ஊடகங்கள் ஒரு வாரத்துக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியை பத்தி நியூஸோ வீடியோவோ பேசாம மைக்க தூக்கிட்டு ஓடாம இருந்தா எந்த கட்சி முடங்கி போகும், முற்று பெறும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது தமிழக வெற்றி கழகம் தான். ஸோ வந்து ஊடகங்கள் பார்க்கலாம், என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆமா, இந்த வீடியோல ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இந்த கனிம வளங்கள் இது தொடர்பான ஒரு வீடியோ நியூஸ் கவர் பண்றதுக்காக போன ஒரு சேனலுடைய கேமராமேன், ரிப்போர்ட்டர் ரெண்டு பேருமே அந்த பகுதியில இருந்த திமுக எம்எல்ஏ வந்து ஆதரவாளர்கள், எம்எல்ஏவே வந்து அவர் கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் வந்து ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. அது வந்து காவல் நிலையம் வரைக்கும் போயிருக்கு. ஒருவேளை எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டிருந்தா இன்னும் வெளியில வந்திருக்கும், வெளியில வரல. ஒருவேளை அப்படி சம்பவம் நடந்திருந்தால் நம்மளுடைய கடுமையான கண்டனங்கள். இந்த எஃப்ஐஆர் காப்பி இதெல்லாம் வெளியில வந்தோடனே இது தொடர்பா நம்ம தீர பேசுவோம். தொடர்ச்சியாக இனி என்னுடைய இந்த முகப்பக்கத்துல பேச போறோம். நன்றி, வணக்கம்.